அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் விலை உயர்ந்த தங்கம் விலை. இன்றைய ரேட் என்ன தெரியுமா? சென்னையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்வோம். டிசம்பர் மாதத்தில் தங்கம் விலை ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வரும் நிலையில் இன்றைய விலை மக்களுக்கு சற்று சோகத்தையே கொடுத்துள்ளது. நேற்று 4/12/2024 தங்கம் விலையில் எந்த மாற்றமுமின்றி 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 7130க்கும் ஒரு சவரன் ரூபாய் 57,040க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் இன்று 5/12/2024 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ரூபாய் 10 அதிகரித்து ரூபாய் 7140க்கும் ஒரு சவரன் ரூபாய் 80 அதிகரித்து ரூபாய் 57,120க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோன்று 18 கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 5 அதிகரித்து ஒரு கிராம் ரூபாய் 5895க்கும் ஒரு சவரன் ரூபாய் 47,160க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் ரூபாய் 1 உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி ரூபாய் 101க்கும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 1,01,000த்திற்கும் விற்பனையாகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.